நான் வேலைக்கு போகிறேன், சம்பளம் பத்தலை அப்படின்னு நினைக்கிறவங்களா நீங்கள்? எனக்கு பிஸ்னஸ் பண்ணணும்னு தோணுது, ஆனால் என்ன பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு யோசிக்கிறவங்களா? என் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் இருக்குது, ஆனால் எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கவங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு குறை இருக்கு இல்லையா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கானது. என்னோடய பேர் Indumathy Kavandiran. நான் வந்து பிஸ்னஸ் பற்றி நிறைய tips கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இந்த மாதிரி பேஜஸ் ஆரம்பித்தது. பட் நிறைய பேருடைய கொஷினை பேஸ் பண்ணி இன்னும் நிறைய பேருக்கு மைண்ட் செட் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக starting with business or any other thing mind set எது மாதிரி வச்சுக்கணும், எது ஒரு விஷயத்தையும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இல்லை தேடுறதுக்கு முன்னாடி அப்படிங்கிறதுக்கான வீடியோவாக நான் இது போட்டிருக்கேன். ஸோ ஏஐ இந்த மாதிரி கண்டென்ட்லாம் பின்னாடி வரும், நீங்கள் பார்க்கலாம். என்ன பண்ண போகிறோம், நம்ம ஏன் வந்து இந்த மாதிரி வேலையில் இருக்கோம், எனக்கு ஏன் இந்த மாதிரி சேல்ரி இருக்குது, எனக்கு ஏன் இந்த மாதிரியான லைஃப் கொடுத்துருக்காரு இறைவன், அப்புறம் எனக்கு ஏன் வந்து குழந்தைங்க இல்லை, இல்லை எனக்கு ஏன் ஹஸ்பண்ட் இல்லை, இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் மைண்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் இதுக்கான ஒரே பதில் நம்ம இருக்கிறதுக்கான Gratitude நம்ம என்னைக்காவது செலுத்திருக்கோமா நம்ம கடவுளுக்கு? இந்த கொஷினை நமக்கு நாமே கேட்டுக்கணும். ஸோ என்கிட்ட ஃபேமிலி இருக்குது, நான் ஹஸ்பண்ட் இருக்கார், எனக்கு குழந்தைங்க இருக்குது, எனக்கு வேலை கொடுத்துருக்காரு கடவுள், மூணு வேளை நான் நல்லா சாப்பிட்றேன், நல்லா உடுத்திக்கிறேன், எனக்கான லைஃப்பை நான் ஹாப்பியாக வாழறேன் அப்படின்னு யாராவது சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வளர்ச்சி காத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். எப்போ நம்ம வந்து புலம்ப ஆரம்பிச்சிருக்கோம், எப்போல்லாம் நம்ம புலம்புறோமோ, எனக்கு இந்த இந்த லைஃப் பிடிக்கவே இல்லை, எனக்கு இந்த மாதிரி ஒய்ஃப் வந்திருக்காங்க, இந்த மாதிரி ஹஸ்பண்ட் வந்திருக்காங்க, எனக்கு இந்த மாதிரி பாஸ் இருக்கார், என் பாஸ் எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்கார், என் அம்மா அப்பா என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க, என் பசங்க நான் சொல்கிறது கேட்க மாட்றாங்க. ஸோ இந்த மாதிரி புலம்பல்கள் இருக்க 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 நம்ம வந்து ஃபெயிலியரை நோக்கி தான் போகும் போகிறோம் அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இதை நான் ரொம்ப சில வருஷங்களாக தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதுக்கு நம்ம எப்போவுமே Gratitude கொடுக்கணும், நன்றி செலுத்தணும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு பார்க்கிங்கில் வண்டி விட்டுருக்கோம். வண்டியை நம்ம எடுக்க போகும்போது பார்க்கிங் ரொம்ப கிட்ட கிட்ட வண்டி இருக்கிறதுனால வெளியில் இழுக்க முடியல. ஸோ அப்போ அதை ஒருத்தர் பார்க்குறாரு, இவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டியை எடுத்து வெளியில் கொடுக்குறாரு. ஈவன் சில நேரத்தில் நம்ம கேட்போம், கேட்காமலும் இருப்போம். ஸோ இந்த நேரத்தில் நம்ம ஜஸ்ட் ஒரு thank you மட்டும் சொல்லிட்டு வந்துடுவோம். அந்த thank you வந்து பரிபூரணமாக மனசால் சொல்லுவோமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஸோ நமக்கு எந்த விஷயம் நமக்கு லைஃப்பில் நடந்தாலும் சரி, அந்த சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் பெரிய விஷயங்களாக இருந்தாலும் டெய்லி Gratitude நம்ம எழுதுகிறோமா இல்லை சொல்கிறோமா, இதுதான் நம்மளோட லைஃப்பில் வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். டெய்லி நம்மளால் ஒரு டைரி எடுத்து டெய்லி நம்மளுடைய ரொட்டீனை எடுத்து எழுதி, இன்றைக்கி இவங்களால் இந்த உதவி எனக்கு கிடச்சிது, இதுக்கு நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். ஸோ யூனிவர்ஸ், அம்மா அப்பா, தெய்வம், நம்மளுடைய குடும்பம், குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே நம்ம நன்றி சொல்கிறோம். இது கூட சின்ன சின்ன உதவிகள் நமக்கு ஏதாவது ஒன்று செஞ்சுருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்கிறோம். நன்றி சொல்கிறது மூலயமா நம்ம புலம்புறது குறையும். நம்ம எப்போ ஒருத்தவங்க வந்து நமக்கு அவங்க செய்கிறது பிடிக்கல அப்படின்னு நினைக்கிறோமோ அவங்க அவங்கள பற்றியே நம்ம நன்றி சொல்கிறோம், நம்ம Gratitude சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி சொல்லும் போது அவங்க மேலே நமக்கு இருக்கிற கோவங்கள் குறையும், நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும். ஸோ நம்ம நல்லதை ஈர்க்க போகிறோமா கெட்டதை ஈர்க்க போகிறோமா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய லைஃப் இதுக்கப்புறம் இருக்க போகுது. இது நான் தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் என் லைஃப் நான் டிசைன் பண்ணுற மாதிரி இருக்குது. நான் கடவுளோட காலடியில் சிலதை நான் கொடுத்துட்டேன். அது இல்லாமல் என்னோடய லைஃப்பில் நான் டெய்லி Gratitude சொல்கிறேன். என்றைக்கு நான் வந்து இதை பண்ண ஆரம்பித்தேனோ எனக்கு எதெல்லாம் நடக்காது அப்படின்னு நினச்சேன் அதை எல்லாமே நான் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்ருக்கேன். ஸோ இன்னமும் எனக்கு டெய்லி அண்ட் டெய்லி நான் வந்து எனக்கு என்ன தேவையோ அதை நான் வந்து யூனிவர்ஸ் சம்திங் கடவுளோ யூனிவர்ஸோ எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எது எப்போ நடந்தாலுமே நான் வந்து thank you universe அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்கிறது மூலயமா எனக்கு எந்த ஒரு விஷயம் நான் வந்து அபண்டன்ஸ், ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் இருக்கணும், அபண்டன்ஸ் இருக்கணும், எக்கனாமிக்கலாக நான் குட்டாக இருக்கணும், இதெல்லாம் நான் கேட்க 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 எனக்கு நிறைய விஷயங்கள் மாற ஆரம்பிச்சிருக்கும். ஸோ என் லைஃப்பில் நடந்தது உங்கள் லைஃப்லேயும் நடக்கணும். நான் கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ண போகிறவங்க, பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். அதுக்கு முன்னாடி உங்கள் மைண்ட் செட்டுக்கு சில ஒர்க் இருக்குது. அந்த மைண்ட் செட் ஒர்க் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ஒரு ஸ்டடியாக ஒரு முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது முடிவுக்கு வரலாம். அது வரைக்கும் நான் சொல்கிற சில டிப்ஸை ஃபாலோ பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையோடு நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.